அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று அதிகாலை நமக்கு ஒரு பேரதிர்ச்சி. நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய ஆயிஷா பள்ளி குர்ஆன் மக்தப் மதரசாவுடைய நிறுவனர் புரவலர் முஹீபுல் உலமா மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய குத்தகைக்காரர் ஹாஜி முகமது அப்பா அவர்கள் திடீர் மரணமடைந்து விட்டார் என்ற துயரச் செய்தி நம்மை வந்து தாக்கியது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே மீளுதல் உள்ளது. மறைந்த மர்ஹூம் ஹாஜி முகமது அப்பா அவர்களை பற்றி, அவர்களுடைய அறப்பணிகளை பற்றி, அவர்களுடைய சமுதாய பங்களிப்புகளை பற்றி, அவர்கள் ஆற்றிய மார்க்க பணிகளை பற்றி மணிக்கணக்கில் பேசலாம். அவர்களுடைய பங்களிப்பு, சமூக பங்களிப்பு, மார்க்கத்துடைய பங்களிப்பு மிக அலாதியானது. பெரிய பள்ளிவாசனுடைய நிர்வாகக்குழு உறுப்பினராகவும் இருந்து அரும்பணியாற்றியவர்கள் ஹாஜி முகமது அப்பா அவர்கள். ஆலிம்களோடு உலமாக்களோடு தொடர்பு உள்ளவர்கள். அவர்கள் பல்வேறு அறப்பணிகளை செய்திருக்கிறார்கள் நமது ஊர் மக்களுக்காக. அதை நீண்ட பட்டியல், அதை ஒன்றை விற்று ஒன்றை சொல்லுவது எனக்கு சாத்தியப்படாது, அது நிறைவாகவும் இருக்காது. ஆனால் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது, மேன்மையானது. அவர்களை இழந்து வாடக்கூடிய உற்றார் உறவினர்கள் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் நமக்கு பொறுமை தர வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தர வேண்டும் என்று இந்த நாளில் நாம் துவா செய்வோமாக.
يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي.